Welcome to Moga Samayal. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட்டாக வந்து பாரம்பரிய அரிசி வகைகளை பற்றி பார்த்துருந்தோம். அதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டேன், எந்த ரைஸை பற்றி நம்ம முதல்ல பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அதில் ரத்தசாலி பற்றி கொடுத்துருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரத்தசாலி அரிசி வகைகளுடைய பயன்களை பற்றி பார்க்கலாம். ஹீமோக்ளோபின் லெவலை கரெக்டான லெவலாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரத்தசாலி ரைஸ் ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ வந்து சின்ன குழந்தைங்கள நம்மள வந்து பிறந்த குழந்தைங்க வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம்னா டாக்டர் வந்து நம்ம அயன் ட்ராப்ஸ் கொடுப்பாங்க. அந்த அயன் ட்ராப்ஸை வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, அதில் என்ன இருக்கும், துத்துனாகவும் அந்த ஜிங்கு சொல்லணும்னா அதுவும் அயனும், அது வந்து பசியை தூண்டுறதுக்காக தான் கொடுப்பாங்க. அது பர்டிகுலராக நைட் டைமில் தான் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த நைட் டைமில் சாப்பிட்ட பிறகு அந்த குழந்தைங்களுக்கு வந்து பசியை தூண்டுறதுக்கும் அந்த ரத்தத்தை அளவு சரியாக வச்சுட்ட பிறகு அவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் வந்து பசியை வந்து தூண்டி விட்டுரும். அந்த அவ்வளோ நம்ம போய் ட்ராப்ஸாக எடுக்கிறதுக்கு சின்ன குழந்தையிலேருந்து நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா, ரத்தசாலி ரைஸை வந்து எடுத்துக்கிட்டோன்னா ரத்தத்தை அளவு கரெக்டாக வச்சிருந்தா நம்மளுடைய டே டு டே லைஃப்க்கு வந்து ஆக்டிவாக இருப்போம். இதில் நார்சத்து அதிகமாக இருக்கிறதுனால குடல் பகுதியில் இருக்கிறத இயக்கத்தை வந்து சரியாக எடுத்துகிட்டு போகும். இது வந்து சாப்பிட்றதுனால நம்மள ஹார்ட் வந்து ரொம்ப, அதாவது மாரடைப்புனா வராமல் அதில் பிளட் வந்து கிளாட் ஆகாமல் சரியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த ரத்தசாலி ரைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புற்றுநோயும் வராது. இந்த பக்கவாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமும் வராமல் பிளட் ப்ரெஷர் இல்லாமல் வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். பர்டிகுலராக சொல்லணும்னா சிறுநீரக கோளாறு வராமல் பார்த்துக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்னி சம்மந்தப்பட்டமான பிரச்சனை எல்லாமே எடுத்து சரியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா வந்து அந்த யூரின் போகிற பாஸ் ஆகிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல என்ன எரிச்சல் அது போல் இருக்கிறதுனா நம்மளுக்கு லோஷன் க்ரீம் அது போலனா எதனே கொடுப்பாங்க. அதுக்குன்னா முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அரிசி கழுவுறோம் பார்த்தீங்களா, ஒரு 2 டைம்ஸ் கழுவிட்டு அப்புறமா மூணாவது டைமாக கழுவும் போது அந்த ரைஸ் தண்ணியை வந்து அந்த இடத்துல வாஷ் பண்ணும்போது தோலில் இருக்கிற ப்ராப்ளத்தைனா அதை க்யூர் பண்ணும். இந்த யூரின் ப்ராப்ளத்தில் பர்டிகுலராக ஜென்ஸுக்கு வந்து லைகோபின் அப்புறமா ப்ரோஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாண்ட் இருக்குங்க. அதனால் வீக்கமாக இருக்கிறது அதை சரி பண்ணணும்னாலும் ஹாஸ்பிட்டல்லாம் போகும். சைட் பை சைட் நீங்கள் வந்து ரத்த சாலி எடுத்தீங்கன்னா அது அந்த வீக்கம் வந்து குறைஞ்சிட்டு நார்மல் லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க. அப்புறமா கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பர்டிகுலராக அவங்களுக்கு வந்து பிளட் லெவல் இப்போ அதிகமாக வேணும். ஏன்னா அந்த டெலிவரி டைமில் வந்து பிளட் லாஸ் ஆகும். அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய எடுத்துகிட்டு ரத்தம் அதிகமாக வேணும் அப்படின்போது ரத்தசாலியை ரைஸை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்புறமா ஆஃப்டர் டெலிவரி வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க பாருங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரத்தத்தை பாலாக்கி கொடுக்கறது பசுவோட வேலையப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவார். அது போல் ஆஃப்டர் டெலிவரி வந்து நம்ம தாய்மார்கள் வந்து ரத்தத்தை தான் பாலாக்கி நம்ம கொடுக்குறோம். அப்போ வந்து நம்ம ரத்த அளவு அதிகமாக இருந்தால் தானேங்க நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த ரத்தசாலி ரைஸை வந்து நிறைய கஞ்சி ஆக்கி அதில் ஏலக்காய், சுக்கு, பனங்கற்கண்டு, பால் இதெல்லாம் ஊற்றி நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தால் நம்மளுக்கு ஹீமோக்ளோபின் லெவலாம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்புறம் நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுக்கும் குழந்தைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய சுரக்கும், கொடுக்கவும் முடியும். அப்புறம் இதுக்கு அடுத்து என்னென்னா லிவர் சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே வந்து க்யூர் பண்ணோன்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சிறுநீரகம் சொன்னோம் இல்லையா, சிறுநீரக உறுப்பும் கல்லீரல் உறுப்பில் இருக்கிற கழிவு வெளியேற்றினா தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸும் வந்து நிறைய நல்லா ஒர்க் ஆகும். இப்போ கிட்னியில் எதனா ப்ராப்ளம் ஆகி அதிலவும் நிறைய அழுக்கு சேர்ந்தனாலும் கல்லீரலில் சேர்ந்தாலும் நிறைய அஃபெக்ட் ஆகுதுங்க இப்போ நான் டேஸில். ஸோ அதனால் நம்ம ரத்த சாலியை நிறைய எடுத்துக்கணும். பிளட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லாமல் இது வந்து கால்சியத்தை வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பர்டிகுலராக வந்து சின்ன குழந்தையிலேருந்து அவங்களுக்கு வந்து போன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போலேருந்தே இது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டில் எடுத்துகிட்டே போனோம்னா போன் ஸ்ட்ரென்த்தும் ஆகும். அப்புறமா வந்து அந்த ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும் வந்து இந்த ரத்தசாலி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் கேட்டதுனால இந்த ரத்தசாலியை யூசஸ்னால் எல்லாமே சொல்லிட்டேங்க. நீங்களும் இந்த பயனை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த அரிசியை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.